ஆங்கஸ் மேடிசன் என்று ஒரு எழுத்தாளர், அவன் மிகப்பெரிய பொருளாதார நிபுணர், இங்கிலீஷ்காரன், இங்கிலாந்துக்காரன். நான் ஏன் அவர் இங்கிலாந்துக்காரர் என்பதை குறிப்பிட்டு சொல்கிறேன்னு சொன்னா, இந்தியாவிலிருந்து யாராவது இப்படிலாம் பேசினா நம்ம திராவிட மாடல்லாம் அதை சங்கின்றுவான், அவர் சங்கி அப்படிதான் பேசுவாருன்றுவான். இங்கிலீஷ்காரனே அப்படி பேசியிருக்கான்னு சொன்னா இவெல்லாம் இங்கிலீஷ்காரன் புத்திரர்கள், மெக்காலே புத்திரர்கள் இவங்கெல்லாம். ஓ, இங்கிலீஷ்காரன் சொன்னா சரியா தான் இருக்கும்னு நினைப்பான். அதனால white man is the right man இவங்க கணக்கில். அதனால சொல்றேன், அந்த ஆங்கஸ் மேடிசன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், World economy the millennium perspective. அப்படிதான் அந்த புத்தகத்தோட பேர். நீங்க கூகுளில் போய் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். World economy the millennium perspective. 2000 ஆண்டு கால உலக பொருளாதாரத்தை ஆய்வு செய்து பொருளாதாரத்திற்கு வரலாறு எழுதியவன் ஆங்கஸ் மேடிசன். 20 வருஷத்துக்கு முன்னால, இப்போதான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால அந்த புத்தகம் வந்தது, பொருளாதாரத்திற்கு வரலாறு. அதுல சொல்கிறான், 2000 ஆண்டுகளில் உலக வரலாற்றில் 1750 வரை 17 நூற்றாண்டு காலம் உலகத்தின் அசைக்க முடியாத பொருளாதார சக்தியாக இருந்த நாடு பாரத நாடு அப்படின்னு எழுதுற ஆங்கஸ் மேடிசன். ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஜிடிபியில 33% இந்திய பங்களிப்பு இருந்தது. சீனாவுக்கு 28% பங்களிப்பு இருந்தது. அப்போது இருந்த அமெரிக்காவினுடைய பங்களிப்பு 1% கூட இல்லை. 17 நூற்றாண்டுகளாக இந்தியா அசைக்க முடியாத பொருளாதார சக்தியாக இருந்தது. இதெல்லாம் நான் திராவிட மாடல் கூட்டத்தில் சொல்வதில்லை. இருந்திருந்தா அப்ப நாம வாழ்ந்திருந்தா எத்தனை பெர்சன்ட் கமிஷன் அடிச்சிருக்கலாம்னு நினைப்பான். இப்ப இந்த ஜிடிபிலேயே நம்ம இவ்வளவு தட்டுறமே, 33% குளோபல் ஜிடிபி இருக்கிற போது நாம மட்டும் அப்போ ஆட்சியில் இருந்தா என்ன அடி அடிச்சிருக்கலாம் அப்படின்னு அவனுக்கு நினைப்பு வரும். அதனால சொல்வதில்லை. நீங்க பாருங்க, இந்த நாட்டுக்கு முதல்ல போர்ச்சுகீசியர் வந்தான், டச்சுக்காரன் வந்தான், பிரெஞ்சுக்காரன் வந்தான், ஸ்பானிஷ்காரன் வந்தான், கடைசியா இங்கிலீஷ்காரன் வந்தான். இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிப்பதற்கென்றே கொலம்பஸ் புறப்பட்டான், மார்க்கோ போலோ புறப்பட்டான், வாஸ்கோடகாமா புறப்பட்டான். கொலம்பஸுமே இந்தியாவிற்கு தான் வரணும்னு நினைச்சா அமெரிக்காவுக்கு போனான். அப்படி என்ன உலகத்தின் எல்லா ஆதிக்க சக்திகளுக்கும் எல்லோருக்கும் இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று எப்படி ஒரு ஆசை? அப்படி என்ன காதல் இந்தியா மேல? ஒரே காரணம் தான், அவ்வளவு செல்வச் செழிப்பு மிக்க தேசமாக இந்தியா இருந்ததுனால்தான் உலகத்தின் ஒவ்வொரு அயோக்கியனும் போக்கிரியும் திருடனும் கூட இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று விரும்பி இருக்கிறான். இன்னைக்கு ஐயா நரேந்திர மோடி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? உலகத்தின் எந்த திருடனும் இந்தியா மீது கண் வைத்து கூட பார்க்க கூடாது என்பதற்கான ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார்.
அவ்வளவு கொள்ளை, அவ்வளவு லூட். 200 ஆண்டு காலம், 250 ஆண்டு காலம் ராபர்ட் கிளைவ் மாத்திரம் 75 படகுகளில் இந்த நாட்டினுடைய செல்வங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இங்கிலாந்து வரை கொண்டு சென்றான் என்று வரலாற்று குறிப்பு இருக்கு. 75 கப்பல்களில் சென்றான் அப்படின்னு குறிப்பு இருக்கு. இதை மார்க்கோ போலோ எழுதி வச்சிருக்கிறான். இப்படி பல்வேறு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்கு, லூட்டுன்னு ஒரு வார்த்தை. லூட்டுனா கொள்ளையடிச்சிட்டு போறது, மொத்தமா எடுத்துட்டு போறதுக்கு பேர் லூட். அந்த வார்த்தை ஆங்கில வார்த்தை கிடையாது, அது இந்தி வார்த்தை, இந்துஸ்தானி வார்த்தை, நம்ம நாட்டு வார்த்தை. ஆனா ஆங்கில அகராதியில இருக்கு. நான் கூட மாணவர்கள்ட்ட சொல்லுவேன், the British they looted everything including the word loot. வார்த்தையும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டான். லூட்டுன்ற வார்த்தை இந்தியாவுக்கு பொருந்தாது, நமக்கு தான் பொருந்தும். தொழில் புரட்சி என்றெல்லாம் பேசுகிறோமே, மெக்காலே எழுதி வச்சிருக்கிறான், without the stolen wealth from India the industrial revolution of England would not have been possible அப்படின்னு எழுதியிருக்கு. இந்தியாவிலிருந்து திருடப்பட்ட செல்வம் இல்லை என்றால் இங்கிலாந்தில் தொழில் புரட்சி நடந்திருக்கிறது எழுதினவே மெக்காலே. உலகத்தில் நடைபெற்ற 2 உலக யுத்தங்களிலும், முதல் உலக யுத்தம், இரண்டாம் உலக யுத்தம், இரண்டிலும் இந்திய ராணுவம் இல்லைன்னா இங்கிலாந்து வெற்றி பெற்றிருக்கிறது. 8 லட்சம் இந்திய ராணுவ வீரர்கள் இங்கிலாந்திற்காக உயிர் துறந்திருக்கிறாங்க. 4 லட்சம் இந்திய ராணுவ வீரர்கள் காயம்பட்டு சிகிச்சை பெற்று கடைசி வரை அதிலிருந்து திரும்ப வர முடியாமல் உயிரிழந்திருக்கிறார்கள். அதனால்தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ற ஒரு கதாநாயகன், இந்திய ஹீரோ, இப்படி ராணுவ வீரர்கள் இங்கிலாந்திற்காக உயிர் துறக்கிறானே, இவனை எல்லாம் ஒன்று திரட்டி அதே இங்கிலாந்திற்கு எதிராக யுத்தமிட வேண்டும் நினைத்துத்தான் இந்திய தேசிய ராணுவத்தை உருவாக்கினார் நேதாஜி போஸ். இப்படி இந்தியாவின் விடுதலை, இந்தியாவின் பெருமை என்பதெல்லாம் மயிர்கூச்செறியும் வரலாறு கொண்டது. பல பேருக்கு தெரியாது. இதை சொன்னாலும் புரிந்து கொள்கிற இடத்துல இல்லை. ஏனென்றால் இவையெல்லாம் பாடத்திட்டத்தில் இல்லை. இன்னைக்கு தேசபக்தி என்பது பாடத்திட்டத்திற்கு வெளியிலிருந்து வரணும், அவுட் ஆஃப் சிலபஸ். தேசபக்தி என்பது அவுட் ஆஃப் சிலபஸ். கேட்டா ஈவேரா யுனெஸ்கோ விருது வாங்கினாருன்னு பொய் வேண்டி அள்ளி விட்டுருப்பான். இதுதான் திராவிட மாடல் சிலபஸ். இவங்களுக்கு அண்ணாதுரை வரலைன்னா இங்கே தமிழ் தெரியாது, பெரியார் வரலைன்னா இவனுக்கு பல் தேய்க்க தெரிஞ்சிருக்காது, கலைஞர் வரலைன்னா இவன் கையில கவலம் எடுத்து சாப்பிட தெரிஞ்சிருக்காது. இவனுக்கு சொல்லி கொடுத்தது, கோவணங்கட்ட சொல்லி கொடுத்ததே இந்த திராவிட மாடல் தான் இவங்களுடைய பிரச்சாரம். கோவணங்கட்ட சொல்லி கொடுத்தது திராவிட மாடல் இல்லை, பட்டு வேட்டியும் பட்டு சட்டையும் போட்டுக்கிட்டு இருந்தவனை கோவணாண்டியா மாத்துனது தான் திராவிட மாடல். எல்லாத்துக்கும் காரணம் நாங்க தான் பேசுறோம். இந்த நாடு இவ்வளவு தரித்திர நிலைக்கு தமிழகத்தை கொண்டு வந்ததற்கும் இந்த திராவிட மாடல் தான் காரணம். இப்படி உயரத்தில் இருந்தோம், உச்சத்தில் இருந்தோம். அந்த நிலையை பற்றி தான் பாரதி பாடுகிறான், தாழ்வுற்று. பாரதியார் மகாத்மா காந்தியை பாராட்டி அவரது இந்திய வருகையை பாராட்டி ஒரு பாடல் ஒன்று எழுதுகிறான். நீங்கள் அந்த பாடலை முழுவதுமாக கேட்டால் தெரியும், காந்தியை பற்றி 2 வரி மாத்திரம்தான் இருக்கும். இந்தியாவினுடைய வேதனையை பற்றி தான் ஒரு 4-5 வரிகள் இருக்கும். அந்த பாடல் இப்படித்தான் ஆரம்பிக்கும். வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் அப்படின்னு ஆரம்பிக்கும். வாழ்க நீ எம்மான் என்றால் காந்தியை வாழ்த்தி பாடுகிறான் பாரதி. அடுத்த வரி என்ன? இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாம் ஒரு பாரதம். பாருங்க எப்படியெல்லாம் ஒரு அப்ஜெக்டிவ், எவ்வளவு வேதனையான வர்ணனைகள் சொல்லுகிறான் பாருங்க பாரதி. இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று, இந்த உலகத்தில் இந்தியா மாதிரி மோசமான நாடே இல்லை என்கிற அளவிற்கு தாழ்வுற்று, வறுமை மிஞ்சி, எங்கு பார்த்தாலும் பசி, பஞ்சம், பட்டினி, வறுமை மிஞ்சி, விடுதலை தவறி கெட்டு, ஆங்கில ஆட்சி, ஒரு ஏகாதிபத்தியத்தினுடைய ஆட்சி, அதற்கு கீழாக நாம் அடிமைகளாக வாழக்கூடிய ஒரு சூழல், விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாம் ஒரு பாரதம். ஒரு மங்களகரமாக ஒரு கவிஞன் எதையெல்லாம் பேசக்கூடாதோ அதையெல்லாம் பேசி சென்றவன் பாரதி. கடைசியா வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்கவேன்னு முடிக்கிறான். முதல் வரி காந்தியை பற்றி, கடைசி வரி காந்தியை பற்றி, இடையிலுள்ள வரிகள் எல்லாம் அப்போது பாரத நாடு அடைந்திருந்த அந்த தாழ்வை பற்றி. அதுல பாரதி பயன்படுத்திய ஒரு வார்த்தை தாழ்வுற்று அப்படின்னு ஒரு வார்த்தை. தாழ்வுற்றுன்னா என்ன அர்த்தம்? நீ கீழே இறங்கிட்டேன்னா என்ன அர்த்தம்? இவ்வளவு நாளா நீ மேலே இருந்தா என்று அர்த்தம். இப்ப பாரதி ரொம்ப கவனமாக பயன்படுத்திய வார்த்தை தாழ்வுற்று. தாழ்வுற்றுன்னு பாரதி பொருள் தெரியாமல் பயன்படுத்துவானா? அப்போ உயர்வாக இந்த பாரத தேசம் இருந்ததா என்றால், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வரலாறு எழுதப்படாத காலத்திலிருந்து, மனித இனம் தோன்றிய காலத்திலிருந்து, இந்திய எல்லைகள் வகுக்கப்படாத காலத்திலிருந்து இந்த பாரதம் உயர்வான நிலையில் இருந்தது என்பதுதான் நமது லட்சியம். அதுதான் இந்த தர்மத்தினுடைய சிறப்பு, இந்த ஆன்மீகத்தினுடைய சிறப்பு. எனக்கு முன்னால பேசிய சில பேர் இங்கே குறிப்பிட்டார்கள், கும்பகோணம் கோவில் நகரம் என்று குறிப்பிட்டார்கள். கும்பகோணம் கோவில் நகரமாக இருப்பது இந்து மதம், இந்து தர்மம். இந்த கோவில்களை கொண்டாடுகிற கூட்டம் கும்பகோணத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்துத்துவம். கோவில்கள் இருப்பது எவ்வளவு முக்கியமோ அந்த கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியும் RSSும் இந்து இயக்கங்களும் இந்துத்துவம் பேசி இந்த தேசத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் மிகப்பெரிய இந்து ஆலயம் அங்கோர்வாட் ஆலயம், விஷ்ணு கோவில், சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதான். கம்போடியா என்ற ஒரு நாட்டில் இருக்கு. இந்தியாவின் எந்த கோவிலையும் விட பிரம்மாண்டமான கோவில். ஆனால் அந்த கோவிலில் பூஜை கிடையாது, உற்சவம் கிடையாது, விழாக்கள் கிடையாது, பண்டிகைகள் கிடையாது.
இப்படி எதுவுமே இல்லாத ஒரு காட்சி பொருள் போன்ற ஒரு கோவில். நீங்க போய் கோவிலை பார்க்கணும்னா தான் கதவை திறந்து விடுவான், இல்லைன்னா பூட்டியே கிடக்கும். அது உலகத்தின் மிகப்பெரிய இந்து கோவில். என்ன காரணம், ஏன் இப்படி இருக்கிறது? கோவிலை உலகத்தின் மிக பிரம்மாண்டமான கோவிலாக கட்டினோம். ஆனால் கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் எனக்கு அந்த தேசத்தில் இல்லாத காரணத்தால் அந்த அங்கோர் வாட் ஆலயம் பூட்டப்பட்டு தான் கிடக்கு. அதற்காகத்தான் இது போன்ற கருத்தரங்குகளையும் இது போன்ற செயல்களையும் இந்தியா எப்படி நரேந்திர மோடியின் ஆட்சியில நல்லாட்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பதையும், இந்த நாட்டினுடைய வரலாறு, பண்பாடு, தர்மம், ஆன்மீகம் இது எல்லாற்றையும் உள்ளடக்கிய அரசியலை செய்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இது தனியாக அரசியலை பார்க்க முடியாது. அரசியலையும் தர்மத்தையும் பிரிக்க முடியாது. அரசியலையும் ஆன்மீகத்தையும் பிரிக்க முடியாது. அரசியலையும் இந்த நாட்டினுடைய வரலாற்றையும் பிரிக்க முடியாது. இதெல்லாம் புரிந்தால்தான் என்று மோடி என்ன செய்கிறார் என்று தெரியும்.